Chettinad Cement, sixty-three years of excellence, your perfect concrete choice.
பிரதமர் தமிழ்நாடு வந்தபோது முதல்வர் ஊட்டி சென்றுள்ளதை ஏற்க முடியாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பாம்பன் பாலம் திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்னை திரும்பிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரதமரை வரவேற்காமல் முதலமைச்சர் குழுகுழு ஊட்டிக்கு சென்று விட்டதாக விமர்சனம் செய்துள்ளார்.
இங்கே வருகின்ற பிரதமரை வரவேற்க வேண்டுமா இல்லையா? வரவேற்காமல் குழு குழு ஊட்டிக்கு போய் உட்கார்ந்திருந்தால் என்ன? தமிழக மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இலங்கையில் தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார். இங்கே தமிழ் மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக எட்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு. ஆனா தமிழக முதலமைச்சர் அதை பார்த்து பயந்து கொண்டு, ஏன்னா அவருக்கு பொறுக்கல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல கொடுக்கலம்பாரு, ஆனா கொடுத்தா அவருக்கு பொறுக்கல, உடனே ஊட்டிக்கு போயிட்டாரு. குழு குழு ஊட்டி இவருக்கு தேவையா? அந்த காலத்துல இவங்களோட வசனம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன், கும்பி எரியுது, குழு குழு ஊட்டி உனக்கு தேவையான்லாம் இவங்க சொன்னவங்க இன்னைக்கு சற்றே இளைப்பாற ஊட்டிக்கு போயிட்டாரு. எப்ப இளைப்பாரு? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இங்கே தமிழகத்திற்கு வரும்பொழுது இளைப்பாறு உங்களுக்கு தேவையா?
Chettinad Cement, sixty-three years of excellence, your perfect concrete choice.